ஹாய், இன்னைக்கு டேப் சுத்தி challenge.
ஏன் வெறித்தனம், ஜெயிக்கணுங்கிற வெறித்தனம்.
ஆமா, டேப் சுத்தி.
சுத்தியாச்சு மாட்டாங்க.
ஏய்.
இத சுத்தி யார் கடிக்குதோ அவங்கதான் டேப் சுத்தி நடக்கணும்.
அப்போ ஓ சைடு தான் நிக்குது. அதெல்லாம் இல்ல. இன்னைக்கு வந்து இந்த டேப்பை வந்து நம்ம பிள்ளைங்க ரொம்ப புத்திசாலி ஆயிட்டாங்க. டேப் சுத்தினா டேப்பை சுத்துறாங்க ஒரு ஆளு, ஒரு ஆளு டேப்பையே சுத்தி விடுறாங்க.
ரொம்ப நல்லா நூறு பத்து பர்சன்டேஜ் வந்து கரெக்ட்.
ரெண்டு பேரும் கரெக்டுன்னு அவங்க அவங்கள நினைச்சுக்கிட்டு இருக்கட்டும். பட் அந்த challenge இல்லை. இந்த டேப்பை வந்து நம்ம காலில் சுத்திக்கணும். காலில் சுத்திட்டு நம்ம challenge வைக்க போறோம் இன்னைக்கு. டேப் சுத்தினா இப்போ எப்படின்னா, இந்த டேப்பை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம காலில் ஃபுல்லா சுத்திக்குவோம். ஓகேவா?
ஓகே.
சுத்திட்டு அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் விளையாட்டா நம்ம என்ன பண்ண போறோம்னா ரேஸ் வைக்க போறோம், வாக்கிங் ரேஸ். சரியா?
ஓ, டேப் சுத்தி நடக்கணுமா?
ஆமா, அதுல யார் ஃபர்ஸ்ட் நடக்கறாங்களோ அவங்க தான் வின்னர். அதுக்கப்புறம் வர்றதை அதுக்கப்புறம் பார்க்கலாம். முதல்ல நடக்கலாம்.
சரி.
ஓகேவா? சரி, ரெடியா?
நெக்ஸ்ட்
நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
என்ன உயிரோட சமாதி பண்றதா முடிவு பண்ணிட்டியா? எப்பா என்ன ஆள முடியா?
ஏய், என்னடா வேடிக்கை பாக்குறீங்க? என்ன வித்தையா காட்டுறாங்க? போங்கடா.
செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவுல காணாம போன புள்ள மாதிரி. ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு.
எல்லாருமே டேப் சுத்தியாச்சு. இவங்க ரெண்டு பேர்த்துக்கு நாங்க ரெண்டு பேரும் சுத்தணும். எனக்கு போனா சுத்துனா போனாவுக்கு அம்மா சுத்திட்டாங்க. சரி, ஓகே. இப்ப எப்படி சுத்தி இருக்கோம்னா எல்லாம் அப்படியே ஒரு ரவுண்டு சுத்துங்க. டன் டட ட ட ட டன். அவ்வளவுதான், போதும்.
எங்க அம்மா எவ்வளவு சொல்லிச்சு, அவங்க கூட சேராத சேராத.
கிட்டத்தட்ட நம்ம வளையல் போடாம இருந்திருக்கணும். வளையல் போட்டதான் அப்படியே வலிக்குது.
வலிக்குது, ஆமா.
ஆ, சரி, ஓகே. இப்போ வந்து இனி அடுத்தது வாக்கிங் challenge. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து வாக்கிங் challenge தான் பண்ண போறோம்.
பண்ணலாம்.
நடக்கலாமா? ஆ, இங்க பாருங்க, யாரும் யாரையும் இடிச்சுக்காதீங்க, இடிச்சு விழுந்துறாதீங்க. ஓகேவா?
எது வரைக்கும்?
அதான் அந்த ரெட் மேட் வரைக்கும்.
ஆ, சரி.
ஐயோ ராமா, என்ன ஏன் இந்த மாதிரி கரிசன பசங்களோட எல்லாம் கூட்டி சேர வைக்கிற?
யார் ஃபர்ஸ்டா போறாங்கங்கிறது தான் இத கேமோட வின்னர். ஓகேவா?
Okay.
But அதுக்கு வேண்டி ஸ்பீடா போய் விழுந்துறாதீங்க, ஸ்பீடா போய் விழுந்துறாதீங்க. நீங்க மெதுவா போனாலும் நல்லதுதான், பட் ஸ்பீடா போய் விழுந்துறாதீங்க. ரெடியா?
ஆரம்பிக்கலாம்.
Ready, one two three go. ஏய் ஏய்
ஏய், இவ்வளவு நல்லா
சுத்தல அச்சுக்கு.
ஏ
என்ன நம்ம எங்க போய்கிட்டு இருக்கோம்?
கம்ப்யூட்டர் கத்துக்க ஏண்டா படுவா, வாயில பல்லு குச்சி வச்சுட்டு எங்கடா போவாங்க?
எனக்கு வந்து காலை நல்லா கீழே வரைக்கும் சுத்தி. ஏ போது போது விழுந்துடாதீங்க. ஓகே, நானே தோத்தவளாவே இருந்துட்டு போறேன்.
திருப்பி அங்க வரைக்கும் போகணும்.
திருப்பி அங்க வரைக்கும் யார் போறாங்கன்னு பார்க்கலாம். ஐயோம்மா, ஏ விழுந்துடாதீங்க. நானே ஒரு நிமிஷம் ஸ்லிப் ஆகிறதுக்கு பார்த்தேன். விழுந்தேன்னா பல்லுல பேந்துரும். அதனால பார்த்து மெதுவா நடந்து போங்க. ஓகேவா? சரி ஓகே. அது மேல எல்லாம் ஏறாத. டேய் நீ ஏன் அங்க போயிட்ட? விழுந்தேன்னு வச்சுக்கோ பல்லெல்லாம் கீழே விழுந்துரும். பேசாம வா.
ஓகே, நடந்தாச்சு. அடுத்து என்ன விளையாட்டு?
அடுத்தது இனி இதுல வந்து பலூன் உடைக்கிற challenge. இப்போ இந்த பலூன்ஸ் எல்லாம் இருக்குல்ல, இதுல வந்து யார் யாருக்கு என்னென்ன கலரு? எனக்கு வந்து Black colour,
எனக்கு ஆரஞ்சு கலர்,
எனக்கு சாண்டில் கலர், எனக்கு எல்லோ கலர்.
Yellow colour. இந்த பலூன்ஸ் எல்லாமே வந்து அவங்க அவங்க பலூன்ஸ் அவங்க அவங்க தான் உடைக்கணும்.
உடைக்கணும்.
மத்தவங்க பலூன்ஸ் உடைச்சா
ஃபவுல்.
ஃபைன். ஆமா, அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கணும். சரியா? ஆமா, அதனால அவங்க அவங்க பலூன் அவங்க அவங்க உடைக்கணும். சரியா? அது கால்ல தான், இது வந்து கால்ல தான் உடைக்க முடியும். சரியா?
ரொம்ப பிஸியா
பிஸியா இருக்குது, ரொம்ப பிஸியா இருக்கு. அதனால கால்ல தான் உடைக்கணும்.
எனக்கு எல்லோ மூணு தான், உங்களுக்கு நாலு இருக்கு. நான்
நீ அப்ப அந்த கிரீன் எடுத்துக்கோ.
கிளி பச்சை கலரா?
கிளி பச்சை எடுத்துக்கோ.
ஓகே.
ஓகேவா? சரி ஓகே.
நாலு இருக்கு.
ஆ சரி ஓகே, உடைச்சிரு. ரெடியா?
Ready.
Ready, one two three go. அவங்க அவங்க ஏய் பாத்தியா, அவ அவ பலூனை தட்டி விட்டுட்டா. என்னோட Black colour பலூனை தட்டி விட்டுட்டா.
ஐயா எப்படி உடைக்கிறது? உட்காரலாமா? உட்காரலாமா?
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உன்கிட்ட பிடிச்சி தெரியலையேப்பா.
நீ உட்காரு, உட்கார்ந்துட்டு எந்திரிக்கவே முடியாது.
உடைக்கிறதாங்க பெரிய விஷயம்.
சக்சஸ். ஒண்ணு.
ஐயோ பறக்குது போங்க.
இது வந்து இப்படி புடிச்சிட்டு அந்த காலை உடைக்கணும்.
ஐயோ எகுறுது.
ஏய் இங்க பாரு, இது
ஓ
ரெண்டு.
நானும் ரெண்டு உடைச்சிட்டேன்.
ஐயோ பறந்துட்டே போகுது.
பண்றேன்.
ஏறி வாயா, ஏறி வாயா, ஏறி வாயா.
ஏறி வாயாவா? என் வாயை பார்த்தா ஏரி வாய் மாதிரியா இருக்கு.
ஏ என்னோட பிளாக் கலர் எதுவுமே இல்ல. நான் வந்து ஆ உடைச்சிட்டேன். எனக்கு ரிலீஸ் தாங்க, எனக்கு ரிலீஸ் தாங்க, எனக்கு ரிலீஸ் தாங்க. கண்ணாடி கையை மட்டும் கட் பண்ணிடு. அதை மட்டும் கட் பண்ணு, ஒரு கையை மட்டும்.
வாவ், செம. ஏய், புவனா உடைச்சிட்டா.
எனக்கு கையை விட்டுடுங்கப்பா. ஐயோ, எப்படியோ வந்து நாலு பலூன் வந்து வெற்றிகரமா உடைச்சிட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
நான்
இன்னும் கையை விட்டுடுங்கப்பா. கொஞ்சம்
என்னது? Thanks, thanks, thanks. இப்போ நம்ம காலை வச்சு உடைக்க போறோம்.
ஆ, அப்படிதான் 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 அப்படிதான். என்ன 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 என்ன?
நீங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
ஆ, ச்சே. அதுல வச்சு அமுத்து, திண்ணையில வச்சு, திண்ணையில உதைக்காத. ஆ, அப்படியே வச்சு அமுத்து அமுத்து அமுத்து.
தைரியத்தை விடக்கூடாது. அசிங்கமே இல்லையா அண்ணனுக்கு ராஸ்கல்.
இன்னி, இன்னி, நல்லா.
சரியா?
ஆ, அடுத்தது
கத்தி.
ஆள் தெரியல போட்டு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
ஏய், இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
ஐயோ, இங்க பாரு, வேர்வை வந்து ஃபுல்லா நனைஞ்சிருச்சு எனக்கு.
ஏ, அதே மாதிரி மேல எடுத்து போட்டு உட்கார்ந்து அடி. அஹ், அஹ், தள்ளு தள்ளு தள்ளு. Super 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 super. நீ அப்படியே பின்னாடி தள்ளு.
ஏ, அப்படியே பாடு, அப்படியே பாடு, பாடு.
முதுகுதான் வலிக்கும்.
ஏ, நீ பாடு. இல்லைன்னா ஒண்ணே போ.
ஏய், செம, சூப்பர். அவ்வளவுதான், எல்லாருமே வந்து டேப்பை ரிலீஸ் பண்ணியாச்சு. எனக்கு இதுல வந்து விளையாடினதுல அச்சு ரொம்ப விளையாடினது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா அவ ஃபர்ஸ்ட் அவளால வந்து பலூன் உடைக்க முடியல.
ஆ, உடஞ்சிருச்சு. நான் இனி கால் வச்சு உடைக்க போறேன்.
அதுக்கப்புறம் மறுபடியும் அவ வந்து பலூனை காலில் மேல தட்டி போய் அந்த திண்ணையில உட்காந்து உடைச்சதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. செமையா சூப்பரா இருந்தது.
ஆனா வந்து ரொம்ப கஷ்டம் இது.
நான் என்ன
ஆ இது வந்து ஆ, இல்ல இல்ல, கை ஒட்டி கை ஒட்டி இருக்கலாம், பரவாயில்ல, ஓகே.
கூடாது.
சரி, அப்புறம்.
இதுல வந்து உண்மையிலே ஜெயிச்சது யாருன்னா அச்சு தான். எங்களை எல்லாத்த விட சின்ன பொண்ணு தான் அவ. அவ இருந்தாலும் சூப்பரா விளையாண்டா. அது எங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சது. அதனால நாங்களே அவங்க அவளுக்கு வந்து வின்னர் வின்னர் இந்த கிரீடம் வச்சுக்கோ.
Chicken dinner.
இந்த challenge நாங்கள் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி பண்ணோம். ஆனால் இது கொஞ்சம் ரிஸ்க்கும் இருக்குது. அதை பார்த்து தான் நம்ம பண்ணணும், இல்லைன்னா பண்ணவே கூடாது. நாங்கள் அதிகமாக எது விழலை, விழுந்தோன்னா அப்புறம் அவ்வளோதான், பயங்கரமாக ஆயிரும்.
ம்
சும்மா இருடா.
சரிம்மா சரிம்மா சரி.
இதோட நாங்க வந்து எங்க சேலஞ்சை முடிச்சுக்கிட்டு அடுத்த சேலஞ்சில் பார்க்கலாம். அவ்வளோதான், டாடா பாய்.
பாய்.